கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு பதினேழு மென்டலுங்களை சேர்த்துக்கிட்டு நாங்க படுறோம் பாரு பாடு. பூண்டு விற்கிறவனும், புளி விற்கிறவனும், சம்சா விற்கிறவனும், பொறி உண்டை விற்கிறவனும், சூழில கல் அறக்கிறவனும்,
கல்லறை எங்க வேலை?
இவனுங்கெல்லாம் சேர்த்துன்னு ஆட்டம் ஒண்ணு ஆடுறானுங்க.
தம்மா துண்டு இல்ல முளைச்சி மூணு ஏழு. ஏய்,
நான் என்ன தப்பா பண்ணா?
அந்த பாட்டை பாடு.
மைமா பேர் தானே அஞ்சலா.
என்னடா
கபில புந்துட்டாயோ.
ஏய் வரலாமா?
தப்பா நினைக்காதாச்சம்மா.
அந்த பாட்டை பாடலாமா? இங்க
நான் ஒரு தோத்து வாய் முண்டோம். ஏதோ ஏதோ ஆர்வ குழாயில வளர்த்துக்கிறேன், குழால ஆச்சி விட்டுக்கிறேன்.
எவ்வளவு மக்கள் அலைமோதுகிட்டு கூட்டம். உனக்கு ஆர்வ கோளரா? எங்க இஷ்டா? ஏய், எங்காச்சும் விட்ட?
இதுமா நான் ஒரு தத்து வாய் முண்டை விடு.
நீயா தொத்துவாய் முண்டை மாவானு? நீ யாரு, எப்படிப்பட்டவன், எங்க போற, எங்க வர எனக்கு தானே தெரியும்.
நான் என்ன பண்ண?
ஏய், பெரியவங்களை பார்த்தா மரியாதை பேசணும்.
மரியாதையா?
ஆமாண்டா,
உன் சூது போட்டு கீச்சா எவன்டா மரியாதை கொடுப்பான்? எவன் மரியாதை கொடுப்பான்?
கையெடுத்து வணங்கணும் பெரியவங்களை பார்த்தா.
டேய் வணங்க முடியாது பாடு.
வணக்கம். ஏய், என்ன யாரு பார்த்து
என்ன அடங்க என்னடா பண்ணுவா? என்ன பண்ணுவா?
மரியாதை கொடுத்து பேசுறா?
ஏய் தரமுடியாது பாடு.
ஏய், இறங்கி வந்தா தோல் உறிஞ்சிடும்.
உன் இறங்கி வாடா.
ஏய், வைவுடா வை வை.
தலை வை விடு. வாடா இறங்கி வாடா. வா அச்சுக்கலாம் வா, இறங்கி வா. வாடா அச்சுக்கலாம் வாடா.
பாத்தியா ரோட்ல நாய் கொலிக்கிறது மாரி கொலிக்கிறான் பாரு.
டேய் கோயில் பின்னாடி வாடா அச்சுக்கலாம்.
போய் போய் இப்ப வர போறியா இல்லையா? போ.
டேய் என்ன பார்த்தா நாய், என்ன பார்த்தா நாய் மாதிரி இருக்குது.
ம், ஆமாடா.
உன் மூஞ்ச பார்த்துக்கிறியா?
நடா மூஞ்சிக்க
பார்த்தா செனகருக்கு சூத்தாட்ட மூஞ்ச வச்சுக்கினு வேற எப்படி?
அப்படியே இருக்குதே. சரி போகட்டுங்க, வாங்கிக்க சீக்கிரம் சீக்கிரம் ஏறி வா.
டேய் வர முடியாது பாடாங்க வாத்த.
ஏய், வர முடியாது போடாவா.
என்ன ஆட்டாட தானே குண்டா ஆட்டாடா மாடு மேய்க்கும்.
அவனுங்க எதுக்கு வந்தீங்க? எதா ஆடு மேய்க்குவா? உன்னை யார் ஆடு மேய்க்க சொல்லிட்டு?
உன்னை மாதிரி எருமாடு மேய்க்க வந்தேன்டா.
ஏய், ஆட்டோ இருந்தானே வந்த பின்ன இறங்கி ஓ ஓடுற
ஆ பார்த்தா இப்படி சூத்து போட்டு கீச்சா. ஆ
வந்து மேல பேச போறியா? இறங்கி வரட்ட மக்கள் தானே.
இறங்கி வா.
என்னதான் நினைச்சுக்கிறேன் அந்த பையன் மனசுல.
என்ன சார்ஜ் வேற எப்படின்னா பயந்துருவாங்களா?
என்னடா தேவடியா பசங்களை கேட்டு
வந்துட்டாரு பாரு, சம்சாரி விட்டு புள்ள வந்துட்டார் பாத்தியா?
என்னடா பண்ண பாடு?
நாங்க தான் பாடா வந்தவனே ஓத்தான்றான் உம்மா. அவனை போய் கேட்டானாக்க என்ன வந்து
இதோ வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். அனகா ஒரு ஜாஸ்தியில நின்னுங்க நம்ம மாட்டு.
அவன் என்ன இருக்கு போ.
டேய் கீழே ஏன் போனங்க வா. என்ன கேட்டான்?
என்ன பார்த்து ஓத்தான்டாமா
செருப்பு
கேட்கலாமா?
உன்னை பார்த்தா கேட்டான் இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டாண்டாமா? இந்த பையன் தான்டா ஓத்தான்னு கேட்டாடா.
கேட்கலாமா அந்த வார்த்தை என்ன?
இந்த பையனா கேட்டான், உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பொடி பையன்டா, பொடி பையன். என்ன பார்த்து பார்த்தான்னு கேட்டாடா.
அப்படியா கேட்டான்?
ஆமாடா, கேட்கலாம் அந்த வார்த்தை என்ன பார்த்து?
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து என்ன கேட்டா?
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தான்டா. பார்த்தான்னு கேட்டாடா.
இந்த பையனா கேட்டான், உன்னை பார்த்தா என்னன்னு
இந்த பையன் தானே கேட்டா? என்ன பார்த்தடா? என்ன ஐம்பத்தெட்டு வாட்டி அதே கேட்டுக்கிறேன். ஒரு வாட்டி சொன்னா பத்தாத உனக்கு. கேட்கலாமா? கேளவன
சீக்கிரம் கேள, சீக்கிரம் கேள.
கேளவன.
வா. அவர் வயசுன்னா உன் வயசுன்னா
கோத்தா பேசுனா மரியாதை கட்டுக்கும்.
ம், பாத்தியா? பாரு, மரியாதை கட்டுவேன் நீ.
பார்த்தாவா?
என்ன
ஏய் இங்க வா.
என்னடா
நாலு எலும்புல நெருக்கல் வச்சு எப்படியா அவனை
கோத்தா பேசுனா சூத்த அறுத்துருவேன்.
ம், என்ன பண்ணுவா? டேய்
அறுத்து சூப்பு வச்சு குடிச்சிடறா.
ஏ அதாரா குடிப்பா.
ஏய் இங்க வாடா.
என்ன
என்ன அவன் நிக்கலாம் என்ன?
என்னடா என்ன
ஏய் பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி.
என்னடா ஆயிட்டாடா?
ஏய்
அது எப்படி உனக்கு தெரிஞ்சது?
கொடுத்ததே நான் தான். இங்க வாடா, இங்க வாடா.
என்னடா என்ன
அவரு சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
அதுக்கு
என்னதான் ஒரு ரெண்டு அடி அடிச்சா கூட கோத்தான்னு கேட்டியாம என்னன்னு கேட்டாமா?
அந்த ரெண்டடி நீ வந்து வாங்க தண்டா, அந்த ரெண்டடி நீ வந்து வாங்கி சாவர் தானே?
என்னது நான் மட்டும்தான் நான் பணம் வாங்கி போறேன். எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டுமா நாற்பத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. நீங்களாம் படுத்து அந்த வாங்கி போறீங்க. இங்க வாடா.
ஆனா ஒருத்தனா நாக்கு அடிக்கிறான், நாக்கு அடிக்கிறான்.
டேய்
மச்சான் மடக்கு மச்சான். என்ன மச்சான் அடிப்பா படுக்குத?
யாரு வந்து மச்சான்?
கேக்குறான் அவன் கூட
என்ன வந்து மச்சான்? நானா உனக்கு மச்சான்? உனக்கு டேய் வந்து டேய், ஆமா எதுக்கு?
டேய், ஊருடன் பகை வேரோடு கெடும்.
அதுக்கு
வாடா.
டேய் டேய் டேய், இங்க
ஏய் அரைமடை பாடா
இந்த பையன் வாழகிற வளருகிறங்க வாடா.
இங்க எதுக்குடா வந்த நீ?
ஆட்டார் தானே கொண்டு வந்தா மொத்தம் அந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
ஆமா, டேய் அடிப்பேன், ஒதிப்பேன்,
என்ன
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
மிதிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடும். சும்மா இல்ல.
நேத்துக்கு
பணம் குத்துக்கிற பணம் காட்டு காட்ட.
என்ன பணம் கொடுத்தா?
ஆமா கட்ட கட்டா.
ஆமாடா, பணம் கொடுத்துக்கிறேன்டா. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா பத்து பணம் கொடுத்துருக்கிறேன்.
எவ்வளோ?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறாராம்.
ஏன் பணமா தெரியல?
தென்னாங்கூர் கோயில உட்காந்து பிச்சை. ஐயோ அடிக்க வேணாம், அது மாதிரி தான் ஜாலியாக போட்டு. ஏய் ஏய் பையில வச்சுக்கிறேன்.
டேய், அந்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கன்னா ஓடிப்போ.
டேய் பணத்தை யாரான்றா குத்தா?
பாரு, ஏடா பணத்தை வாங்கி
என்ன
டேய் கையை கட்டு.
யாராட்டா அட்டா போட நீங்கிறங்க?
நீ கட்டுறா கையா?
கை கட்ட சொல்றான்.
எப்படியா உனக்கு குத்துறப்போ மச்சான் பத்தாயிரம் அட்வான்ஸ் வாங்கி.
வாடா வா.
ஏய், பணத்தை இவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை அவங்க அம்மாட்ட தான் நான் கொடுத்தேன்.
யாரண்டா?
அவங்க அம்மாட்ட தான் கொடுத்த பணத்தை.
அவங்க அம்மா உண்ட சாட்சி யாராவது?
ஆமா, சாட்சி இருக்காங்களா?
யாரு?
சாட்சி யார் தெரியுமா? அவன் பொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா என்னத்தா?
பேரு அவ பேரு காமினி.
காமினி பேரா?
பேரு அவ பேரு அதான்.
நல்லா காமினி.
ஏய், பணத்தை எங்க அம்மா கிட்ட கொடுத்தேன்.
ஆமாடா,
இதுக்கு சாட்சியா பொண்டாட்டி காமினி.
காமினி.
கோத்த இவளுக்கு ரெண்டு பேர் தானே, அவளை கூட இந்த அச்சுக்கிடா.
ஆ
டேய் டேய்
டேய் டேய் டேய், என்ன வார்த்தை பேச போற அந்த பையன்?
ரெண்டு பேருமா?
பணத்தை அவளாடு கொடுத்துட்டு ஏன் சூத்த ஏன்டா கேட்டீங்க?
அடா பாய்கோ டேய், அந்த வார்த்தை பேசலாமாடா?
ரெண்டு பேர் ஆஃபர்.
மச்சான் ஆப்பர் மச்சான், நீ
நீ மட்டும் ரெண்டுமே எனக்கு தான்.
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகணும். அனகாவூர் ஸ்டேஷன்ல
டேய்
என்ன
ஆமா, கௌரவமா இறங்கி ஓடுறிய. இதை விட்டா உனக்கு வேற வேலை தெரியும்.
ஹட்டங்கோத்த கேட்டா மறுநாள் கேள்வி.
இதுக்கும் மாட்டாடா, இதுக்கும் மாட்டா.
நான் தாண்டா செவிடா பையன் கப்பு பையன், நான் தாண்டா ஏமாந்தாரு. பூஜை பாரு, நல்லா செல குரங்கு சூத்தாட்டம். நான் பூஜை ஆகாதுடா உனக்கு.
சொத்த போட்டாடே.
அவன் குடிச்சிட்ட பாத்தியா? உட்காந்துடா பாடு மூத்திரம் பேச்சுப்பேன்.
ஏன் வேலை தெரியும் சீக்கிரம் சொல்லு.
டேய், இது எதுக்கு?
ஆ, எது?
இது சுத்த வேஸ்ட். இதுதான்.
என்னப்பா மிருதக்காரா என்ன சொல்றான்?
ஆமாச்சா வேஸ்ட் தான்.
இவ வேஸ்ட்.
கலைதேவி தானே வேஸ்ட் தான்.
ஆ,
நான் தான் என்னவோ நினைச்சேன்.
நினைச்சல
சிரிக்காத சூத்து வாயெல்லாம் பசிக்கிறாங்க.
இல்லடா.
டேய், இது எதுக்கு? இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
ஆ, அடா போடா.
அவரு வாஜியாருக்கு தெரியுங்க.
ஆயிரத்தி எட்டு வேலை.
இங்க வாடா.
டேய், அதுல ஏதாவது ஒரு வேலை சொல்லு.
எத்தனை ஒரு வேலை என் சிசையனை கேளு.
உனக்கு யாரா சிஷ்யா?
தோ பாரு,
யாரு
எங்க போகிறா?
யாரா உனக்கு சிஷ்யா?
உன்னதான்டா. தோ இவனைதான்.
செருப்பாலடி உனக்கு நான் சிசியா?
டேய்,
வேற யாரு?
வாத்தியார பார்த்தா சொல்றா.
எனக்கு இந்த கம்மனு பயமா எனக்கு நீ குரு.
வேற அதுக்குள்ள ஒரு குரு மறந்துட்டியா?
பாடுறா டேய்.
உள்ள பூச்சிகளாம் கொடுக்க மொழிக்கணும்னு நான் எப்ப பார்த்தேன். ஐயா வாஜார பரவாயில்ல, இவ்வளோ சீக்கிரத்துல வாஜார் ஆகணும்னு நான் எதிர்பார்க்கல. நாங்கெல்லாம் பஸ்ஸில் போய் காரி மூஞ்சி உத வாங்கி பரவாயில்ல பரவாயில்ல வாஜார. கையை கட்டுற வாஜார் பேசுகிறார் பாட்டு. ஏன் வாஜார்
என்னடா ஒரு வாதியார் ஆ, அது
கை கட்டு.
ஐயா பேசலாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு,
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமா இருக்குது. பேசுறாங்களா ஐயா?
பேசு. நல்லா என் பெருமை தூக்கி சொல்லு.
என்னோட தூக்கிடுறேன் இரு. ஐயா
என்ன
கரும்பு தோட்டத்துல படுத்திருந்தமா ஞாபகம் இருக்குதா?
என்னத்துக்கு?
வேன் பின்னாடியே ஓடியாந்தி வேனு போகணும் எடுக்கிறேன். ஏன்னா எனக்கு அப்படி எட்டு மோத்தாவா?
என்ன
ஐயோ கடவுளே.
என்ன கேட்க ஒரு குரு கேட்க கூட
ஐயா, இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி நினைச்சு பாரு ஐயா, நீ நல்லா நினைச்சு பாரு.
என்ன என்னது என்னதுடா?
எங்க எப்படி இருந்த,
ஏய், எனக்கு மறந்துடுச்சுடா.
எவனை நாங்க நல்லவன் நினைச்சு சேர்க்கிறோமோ அவன் தான் எங்க சூத்தெல்லாம் நார வைக்கிறான்.
அங்க போய் இங்க வரீங்க.
ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
ஐயா நான் கை கட்டினே சொல்லவா?
இல்ல இல்ல, கையை எடுப்பா, அவ்வளவு மரியாதை தேவையில்ல. மரியாதை மனசுல இருந்தா போதும்.
ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
உங்க அம்மால ஆமா வாங்கலம்மா என் தாயே.
தீர்மானமே சரியில்லை. ஏய், என்னடா வேலை இது?
மழையில நப்து போச்சு.
உண்மைதாங்க. பம்ப கம்பல்ல சிலம்பாடிந்தாங்க.
ஆ ஆ
சிலம்பாடிந்த உண்மைதான். இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டோம்.
டேய் மென்டல், ஏன் மென்டல் மாதிரி ஆடுறீங்க?
சத்தியமா நாங்க நல்லா ஆடுவோங்க.
நீங்க எப்படி ஆடுவீங்க?
நாங்க நல்லா கையை தூக்கி ஆடுவோம்.
ஆ
பார்த்தேன்பா, பார்த்தேன்
அவன் எப்படி ஆடுறான்
ஆ நல்லா
பார்த்தேன் ராஜா,
என்னத்த பார்த்தா?
டீப் லைட்லாம் மண்ணு துணுங்களாமா?
கையை தூக்கி அடுத்து தானே.
டீப் லைட்லாம் சாடுவோங்க, நல்லா செய்வோம்.
ஆ ஆ
இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் செய்ய மாட்டோம்.
நான் மென்டலு கம்பெனியே மென்டல் கம்பெனி.
வேற என்ன?
ஏய் டேய்,
ஒரு பதினேழு மென்டலுங்களை சேர்த்துக்கிட்டு நாங்க படுறோம் பாரு பாரு. பூண்டு விற்கிறவனும், புளி விற்கிறவனும், சம்சா விற்கிறவனும், பொறி உண்டை விற்கிறவனும், சூழில கல் அறக்கிறவனும்,
கல்லற எங்க வேலை?
இவனுங்கெல்லாம் சேர்த்து ஆட்டம் ஒண்ணு ஆடுறாங்க.
நாங்க பூண்டு விற்கிறோம்,
ஐயா அடிக்கிறாரு. ஐயா தான் மென்டல் நம்பர் ஒன்று.
ஆமா.
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
யாரு
இந்த மாலை இட்ட குப்பை பக்கத்திலே வந்துட்டார். பார்க்கலாம் அவரா ரெடி ஆகிக்கிறார், பவுடர் போட்டுக்கிறார்.
யாரு?
அவசரப்படாத, வருவா. காற்றில் ஆடும்.
ஏய்,
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பயிற்சி பப்பாடா.
தலைவரை பார்த்து ஆடாப்பா, இது வேற எந்த கடை வைக்க மாட்டியா?
வேற என்ன கடையில வருமானங்குது?
சரி, உனக்கு சாராய கடை.
ஆமா,
நம்ம புலிவாய் சரவணுக்கு என்ன கடை?
டேய்,
அவருக்கு அருமையான தொழில்.
என்ன வேலை?
என்ன தொழில்?
என்ன தொழில்? எந்த சாராய கடை.
சாராய கடை
வேற கடை.
ஏன் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை பொறுத்தவரை என் கூட வந்து
பக்கத்துல போ மச்சான், நல்ல வேலைடா. மாட்டு திருட்டு மண்ணு ஓட்டி வர அழகா ஒரு காசுல மாடு ஓட்டி அடிச்சா.
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை. ஆனா உண்டு கோத்தா நக்கிற வேலை,
டேய் ஐயாவுக்கு என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
வடைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம்.
எதுவும் கிடைக்கலன்னா உம்மால நக்கு
நக்கு.
எதுவும் கிடைக்கலன்னா டேய் வா சீக்கிரமா
நக்கு.
என்னது அடிக்க மாட்டேன் தலைமா.
வாடாங்க. உன்னை அடிக்கவே மாட்டேன் இனிமே.
அப்ப அது எதுக்கு கீழே போட்டுரு, அவனை கூப்பிட சொல்லு.
போட்டு வா. டேய் வர சொல்றா. டேய் மென்டல் வர சொல்றான்.
நானு ஒன்னா நம்பர் சரி விடு, நான் தான்.
வர சொல்றேன் சீக்கிரம்.
தங்கா என் சேட்டு வாடா, இங்க வாடா செவடியா.
ஆமா
டேய்
அப்பா அப்பா கிளு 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 கிளு.
யா என்ன பேச போல தெரியலையா?
சும்மா சும்மா அடிக்காத. ஏய் வாடா, ஏய் வாடா, ஏய் சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டேது.
இது யா ம் சப்ப வராது உனக்கு சப்ப.
ஐயோ
ஆட்டு குட்டி முட்டை.
ஏய் வராங்க.
ஐயா, நாங்க ஒரு விகடக்கவிங்க, சிரித்து வாழ வேண்டும், சிரிக்க வாழ்ந்திடக் கூடாது.
நீங்க விகடகவி போகட்டும். இந்த நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடு
தமிழ்நாடு
இந்த நாட்டின் பெயர் என்ன ஒழுங்கா சொல்லு.
ஆந்திரவாட ஆப்பிரிக்கா குரங்கு
டேய் கொரில்லா குரங்கு, சத்தியபுரி நாடு. சத்தியபுரி, சத்தியபுரி.
சத்தியா போறே.
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விசாகோடி.
வாங்க.
எனக்கு நிக, எனக்கு எதிரு இந்த உலகில் எந்த எனக்கு நிக,
யாரும் இல்லைங்க. எங்க முடிச்சாரு?
யாரு
இந்த உலகில் எந்த எனக்கு நிக,
யாரு
எனக்கு நிகர் இந்த உலகிலே.
யாரு
எனக்கான அந்த உலகம் யாரு?
ஈரடு உலகம் என்னையும் போட்டிட, ஈரடு உலகம் என்னையும் போட்டிட அனைவரும் எனது பாதத்தை கண்டனர்.
இறை உலகம் என்னை போற்றுங்க.
எனக்கு நிகர் இந்த உலகிலே.
யாரு?
அப்படி நிகர் இல்லாம ஒரு புகையில ஒரு சிங்கமாக வந்து கொண்டு வருகிறேன்.
நிஜமா உண்மைதாங்க.
மன்னர் ஏதோ ஆலோசனை கொண்டு கூட்டியிருக்கிறார். சென்று மன்னரை சந்திக்கிறார்.
புறப்படு.
ஓடிவா.